என்னோட லாஸ்ட் வீக் ஒரு மூணு பேர் டெஸ்டிமோனியல்ஸ் கொடுத்தாங்க. So still they are happy. And இந்த வீக் டெஸ்டிமோனியல் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேஷண்ட் ஒருத்தங்க இரெகுலர் பீரியட்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு எப்பவுமே அவங்களுக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒருக்கா தான் பீரியட்ஸ் ஆகும். அதுக்கு வேண்டி நிறைய மெடிசின்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரொம்ப வருஷமா. அப்போ கூட அவங்களுக்கு அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் மெடிசன் அலோபதியில் எடுத்தால் தான் அவங்களுக்கு வந்து ரெகுலராக பீரியட்ஸ் வந்துட்டு இருந்த ஒரு ஸ்டேஜ் இருந்தது. எனக்கு வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் பிஃபோர் அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அப்போ நான் சொன்னேன், ஓகே நம்ம வேணா ஒரு கொஞ்சம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் கூட நீங்கள் அலோபதி டேப்லெட்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளோட ELIXIRMIX மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுங்க. எப்படி நம்ம பாடி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னு நம்ம பார்ப்போம். நம்ம பொறுமையாக ஒர்க் பண்ணுவோம், அவசரப்படாதீங்கன்னு சொல்லும்போது அவங்களும் எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா after three months she got regular period. எந்த அலோபதி மருந்து சாப்பிடாம நார்மலாக அவங்க வந்துட்டு அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலி பீரியட்ஸ் ஆகலைன்னா பாடி ரொம்ப ஹெவியாக இருக்கும் அவங்களுக்கு. பட் இந்த டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் இந்த த்ரீ மந்த்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு எந்த சிம்டமே கிடையாது. ஆக்சுவலாக அந்த டேட் வரும்போது அவங்களுக்கு அந்த பாடி ஹெவினஸ் ஃபீல் ஆகும். அப்போ பிஃபோர் ஃபோர் மந்த்ஸ். இப்போ நம்ம எலிக்சர் சாப்பிடும் போது அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. She was very normal. But every month ஆகலை மேடம்னு என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரீயாக உங்களோட ஒர்க்கை பார்த்துட்டே இருக்க இருங்க. இயற்கைக்கு தெரியும் எப்போ வந்து நமக்கு வெளியில ஏற்றணும்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் பாதர் பண்ணிக்காதீங்க, வர டைம்ல வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட் கொடுத்த போது like last week she got she was periods and she was very very happy. அப்புறம் அதை கூப்பிட்டு சொல்கிறாங்க, லைக் நமக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ரிசல்ட்ஸ் சொல்லும் போது எனக்கு I am really very happy. இன்னொரு லேடி வந்துட்டுங்க, கோவிட் டைம் அப்பத்துல இருந்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு வேக்சினேஷன் போட்ட அப் அப்பத்துல இருந்து ஒன் வீக்ல இருந்து அவங்களுக்கு டேஸ்ட் பட்ஸ் ஒர்க் பண்ணல. கிட்டத்தட்ட அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸாக எந்த சாதம் சாப்பிட்டாலும் ஒன்று டேஸ்ட் கூட அவங்களுக்கு தெரியவே தெரியாதாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எங்க எங்க போனா கூட எனக்கு ட்ரீட்மெண்ட்டே எனக்கு ஒர்க் ஆகல மேடம், நான் விட்டுட்டேன், ஏதோ சாப்பிட்றேன் அவ்வளோதான், பட் எனக்கு சுவைச்சே எனக்கு ரொம்ப நாள் ஆகி போச்சு அப்படி சொன்னாங்க. அவங்க வந்துட்டு இப்போ ஒரு ஒன் மந்த்தாக எடுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாக்கில் அந்த அரிப்பு, ஒரு உணர்வு, நாக்கு இருக்கிற ஃபீலிங்கே அவங்களுக்கு இருக்கவே இருக்காதாம்மா. எனக்கு it was a very peculiar case for me. And அவங்க சொல்ற இப்பப்போ எனக்கு கொஞ்சம் நாக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குதுங்க மேடம், நாக்கு அரிக்குது, இச்சிங் ஆகுது அப்படியெல்லாம் வந்து சொல்லும் போது தென் I thought okay நம்ம ப்ராடக்ட் அவங்களுக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகுது. I was really surprised. Madam எப்பவுமே சொல்லுவீங்க, அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ல நமக்கு எந்த ஆர்கன் நமக்கு வந்து பாதிப்பு இருக்கோ எக்ஸாக்ட்லி அந்த ஆர்கனோட நர்வஸ் சிஸ்டம் ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க. எக்ஸாக்ட்லி அந்த லேடிக்கு வந்துட்டு டேஸ்ட் பட்ஸில் இருக்கிற நர்வ்ஸ் வந்து என்ஹான்ஸ் ஆகிட்டு இருக்குது. Probably blood circulation should have been working on it. அதுக்காக அவங்களுக்கு நிறைய சிம்டம் காமிச்சு கொடுத்துட்டு இருக்கு. பட் ஏதோ ஒன்று இப்போ ஷீஸ் டெல்லிங்க, இந்த மாதிரி ஒரு நாக்கில் எனக்கு ஒரு ஃபீல் கிடைக்குது, ஒரு குட் ஃபீலாக இருக்குது, பட் இன்னும் எனக்கு டேஸ்ட் வரல. பட் I thought இப்போ தான் ஒன் மந்த் எடுத்துருக்கிறீங்க, அப்போ கூட ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நம்ம எடுப்போம், பை மிராக்கல் கூட உங்களுக்கு நடக்கும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ப்ராபப்ளி அவங்க எனக்கு ரொம்ப குவிக்காக ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ.